ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து வெண்டைக்காய் எப்படி உழவு ஓட்டி நடவு நடுறது அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம், சரிங்களா? ஸோ இப்போ அது வெண்டைக்காய் நட்டு 10 நாள் ஆயிடுச்சு, 10-12 நாளே ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா முளைப்பு வந்துருச்சு, சரிங்களா? நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து ஒரு 30 சென்ட்டு, அதாவது ஒரு 2 கழனி நம்ம திருப்பி ஆரம்பத்துலேருந்து உழவு ஓட்டி பச்சை கத்திரி நடலாம் அப்படின்னு நம்ம வந்து அதுக்கு இப்போ ரெடி பண்ண போகிறோம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெண்டை தான் நட்டு இருந்துச்சு. இது 2 கழனி, 15 சென்ட்டு 15 சென்ட்டு 2 கழனி 30 சென்ட்டு வரும். 1000 நாற்று பிடிக்குது. ஸோ பச்சை கத்திரி வந்து 1000 நாற்று வாங்கி நம்ம நட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரொட்டேட்டர் தான் வர சொல்லிக்குது. 2 சால் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ரொட்டேட்டரை ஓட்டிட்டு அதுக்கப்புறமா 2 சால் ஓட்டிட்டு அப்படியே நம்ம பவர் வீடரில் ஏலி ஓட்டி கத்திரி நாற்று வந்து வாங்கி நட்டுற வேண்டியது தான், சரிங்களா? பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் ஒரு கழனி 15 சென்ட்டு வருது. இது ஒரு கழனி, அங்கே ஒரு அதுக்கு மேலே ஒரு கழனி இருக்குது பார்த்தீங்களா? கீழே வேறு ஆளுங்களது மாங்காய் செடி, அது ஒரு கழனி. அதுக்கப்புறமா இது 2 கழனி. என் கணக்கு 15 சென்ட் ஒரு 30 சென்ட்டு 1000 நாற்று நடுது வாங்கி நடலாம் அப்படின்னு நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த தென்னை ஓலை சின்னசு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கீழே தொங்கி போயிருக்கு. நம்ம இந்த தேங்காய் ஓலை எல்லாத்தையும் கீழே சாஞ்சிக்கிறது எல்லாத்தையும் வெட்டிட்டு பெரிய பெரிய கல் ஓலை எல்லாத்தையும் பெருக்கி கையை க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா இப்போ ரொட்டேட்ரு ஒரு 8 மணிக்கா வரும்னு நிற்கிது. ரொட்டேட்ரு வந்துச்சுன்னா அப்படியே 2 சால் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து ஒரு 7 நாள் 8 நாள் கழித்து திருப்பி 2 சால் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஏலி ஓட்டி நட போகிறோம். இப்போ 2 சால் ஓட்டி விட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் 2 சால் ஓட்டும்போது நம்ம கத்திரிக்கு வந்து உரம் கொஞ்சம் ஜாஸ்தி போடணும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா 2 கிலோ டிஏபியும் 2 கிலோ யூரியாவும் வாங்கி ஒரு கழனிக்கு 2 2 கிலோன்னு 4 கிலோ போடணும். 4 கிலோ அப்படியே கடைசி 2 உழவு ஓட்டும்போது போட்டு 2 சால் அப்படியே ரொட்டேட்டர்லேயே 2 சால் ஓட்டிட்டு அப்படியே நம்ம ஏறி ஓட்டி கத்திரி நட்டுடலாம். சரிங்களா? ரொட்டேட்ரு ஃபஸ்ட்டு ஓட்டும்போது அரை மணி நேரம் ஆகும் 2 கழனிக்கு. ஏன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா ஓட்டுவாங்க, அப்புறம் கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும், கால் மணி நேரத்தில் ஓட்டிடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஓட்டின பொழுதி ஓட்டுறதுக்கு கொஞ்சம் சுலபம், கரம்பாக்கிறது ஓட்டுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரொட்டேட்டர் வந்துடும். எப்படி ஓட்டுறதுன்னு பார்க்கலாம். நம்ம அதுக்குள்ளே இந்த கீழே சாஞ்சிக்கிற ஓலையெல்லாம் கட் பண்ணிடலாம். சரிங்களா? சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரொட்டேட்டர் வருது, சரி வரட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வெண்டைக்காய் வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்தே வீடியோ போடுறோம். அதே மாதிரி இதுவும் கத்திரி நடவு முறை அப்படின்னு போட்டு பாகம் 1 பாகம் 2ன்னு போடுறோம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. நம்ம மேக்சிமம் இயற்கை விவசாயம் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் கட்டுப்படி ஆகலை, அது ஒன்றும் சரி வரல. அது பேருக்கு தான் இயற்கை விவசாயம் லாபம் வருதுன்றாங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்லணுன்னா லாபம் ஒன்றும் இயற்கை விவசாயத்துலலாம் இல்லை. நம்ம செயற்கை விவசாயத்தில் வர்றதை விட இயற்கை விவசாயத்தில் கம்மி தான். ஆனால் நம்ம இயற்கை விவசாயத்தில் வந்து இயற்கை விவசாய முறையில் வந்து ரெண்டே ரெண்டு தான் பண்ணுவோம். மீன் அமிலமும் பஞ்சகாவியா, இது ரெண்டு மட்டும்தான் நம்ம 15 நாளைக்கு ஒரு டைம் 15 நாளைக்கு ஒரு டைம் அடிப்போம். மற்றபடி எல்லாத்துக்குமே நம்ம செயற்கை விவசாயம் தான். ஓகேவா? சரி, நான் டிராக்டர் வந்துடுச்சு, அதை ஓட்டுறதை நம்ம இது எடுக்கலாம். சரி, அவர் கூப்பிட்றாரு. ஓகே, நம்ம பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டிராக்டர் வந்துடுச்சு. ஓட்டினுக்குது. ஒரு சால் ஓட்டிட்டாங்க, ரெண்டாவது சால் ஓட்டு. பாருங்கள், தேங்காய் செடியெல்லாம் கழிச்சு விட்டுக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் எந்த தடையும் இல்லாமல் எல்லாம் கழித்து க்ளீன் பண்ணிவிட்டு 2 சால், இப்போ ஃபஸ்ட்டு சால் ஓட்டிடுச்சு, ரெண்டாவது சால் ஓட்டின்னுக்கிறாங்க. இந்த கைனி வந்து இன்னும் ஓட்டலை, அடுத்து ஓட்டுவாங்க. இந்த மாதிரி 2 சால் ஓட்டிட்டு அடுத்து 2 சால் ஓட்டும்போது நம்ம ஒரு கழனிக்கு 2 கிலோ போடலாம். கத்திரி நடுறதுனால யூரியா 2 கிலோவோ டிஏபி 2 கிலோவோ அடி உரமாக போட்டு நம்ம வந்து டிராக்டரில் ஓட்டி கத்திரி நாற்று நட போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெண்டை நட்டு இருந்தது 2 சால் வந்து ரொட்டேட்டரில் ஓட்டிட்டோம். இப்போ அதுக்கடுத்து திருப்பி 2 சால் வந்து ஓட்ட போகிறோம் கத்திரி நடுறதுக்கு. 1000 நாற்று 2 கழனி சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடி உரமாக ஃபெக்டோமஸ் வந்து நம்ம போட போகிறோம். சரிங்களா? 2 கழனிக்கு ஒரு கழனிக்கு 3 கிலோ, 2 கழனிக்கு 6 கிலோ வந்து நம்ம ஃபெக்டோமஸ் 20 20 0 13 இந்த ஃபெக்டோமஸ் வந்து வாங்கின்னு வந்திருக்கோம். சரிங்களா? இது பாருங்க, இந்த ஃபெக்டோமஸ். சரிங்களா? நம்ம வந்து சோளம் விதைக்கிற மாதிரி அப்படியே எல்லா கைனிக்கும் வந்து நம்ம விதைச்சி விட்ற வேண்டியது தான். இந்த மாதிரி சோளம் விதைக்கிற மாதிரி அப்படியே பலாசனியாக நம்ம வந்து அப்படியே விதைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே 2 சால் ஓட்டி அப்படியே பார் ஓட்டி நம்ம வந்து கத்திரி நாற்று நட வேண்டியது தான். கத்திரி நாற்று பார்த்தீங்கன்னாக்கா VNR காஞ்சி பச்சை கத்திரிக்காய் அதான் இங்கே வந்து நல்லா ஓடுது. வேறு மற்ற கத்திரி செட் ஆகுறதில்ல. அதனால நம்ம வந்து VNR காஞ்சி அப்படின்ற ரகம் தான் நட போகிறோம். 1000 நாற்று சொல்லியிருக்கு. இப்போ வந்து டிராக்டர் வரும், வந்து ஓட்டின்னு ஓட்டுறதுக்கு வர நிற்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம அடி உரம் போட்டோம்னாக்கா அப்படியே டிராக்டர் 2 சாலை ஓட்டிட்டு அப்படியே பார் போட்டு நம்ம கத்திரி நாற்று நட வேண்டியது தான். சரிங்களா? சரி, பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஃபெக்டோமாஸ் வந்து ஒரு கழனிக்கு 3 கிலோ கணக்கு பண்ணி 6 கிலோ வாங்கி 2 கழனிக்கு போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 சால் வந்து ரொட்டேட்டரில் டிராக்டரில் ஃபுல்லாக நல்லா புழுதி ஓட்டிட்டு அதுக்கப்புறமா 4 அடிக்கு பார் வந்து 4 அடி ஓட்டணும். சரிங்களா? 3 அடி 4 அடிக்கு ஒரு பார் ஓட்டி அதுக்கப்புறமா நம்ம வந்து பச்சை கத்திரி நடவு செய்ய போகிறோம். சரிங்களா? சரி, இப்போ வந்து டிராக்டர் ஓட்டி நிற்கிது. அப்புறம் நான் பார் ஓட்டும்போது ஒரு பார் ஓட்டும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கத்திரி நடுறதுக்கு எல்லாமே புழுதியெல்லாம் ரெடி பண்ணி நம்ம வந்து பார் ஓட்டி வச்சுக்கிறோம் பாருங்கள். கரெக்டாக 4க்கு 2. சரிங்களா? பார் வந்து 4 அடி கேப்பில் நம்ம லைன் வாகல நடுறது வந்து 2 அடி. சரிங்களா? அந்த மாதிரி பாருங்கள். பார் வந்து நம்ம 1000 நாற்று சொல்லியிருந்தோம். 1000 நாற்றுக்கு 2 கழனி வந்து நம்ம ரொட்டேட்டரில் தான் ஓட்டியிருக்கோம். ரொட்டேட்டர் அங்கே நிற்கிது பாருங்கள். ரொட்டேட்டரில் வந்து மொத்தம் 32 பிளேடு, 32 பிளேடும் போட்டு கணக்கு பண்ணி கரெக்டாக 4 அடி 4 அடி பார் ஓட்டியிருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்டு தண்ணி விட்டு அப்படியே நட போகிறோம். சரிங்களா? லைனில் வந்து நேர் லைனில் நடுறது வந்து 2 அடிக்கு 1, பார் வந்து 4 அடிக்கு 1 ஓட்டியிருக்கு. சரிங்களா? நம்ம நடுறது பார்க்கலாம். சரிங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கத்திரி நாற்று வந்து நடுறோம். சரிங்களா? நட்டுனுக்குறோங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையார் கும்பிட்டு எலுமிச்சை வச்சு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு நடுறோம். சரிங்களா? 2 அடிக்கு 1 கரெக்டாக மஞ்சிக்கு இந்த மஞ்சி. சரிங்களா? 4க்கு 2ன்ற வேலையில் வந்து நம்ம கத்திரி நாற்று வந்து இன்றைக்கி நட்டுனுக்குறோம். சரிங்களா? நடுறவங்க பார்த்து சராக கரெக்டாக நட்டுக்குங்க. சரிங்களா? ரொம்ப கிட்ட கிட்ட நட்டாலும் காப்பு சீராக வராது. அதனால் தோராயமாக பார்த்து நட்டுக்குங்க. சரிங்களா? கத்திரி நாற்று பார்த்தீங்கன்னாக்கா இதான் கத்திரி நாற்று. இது பார்த்தா பச்சை கத்திரி. சரிங்களா? இது வந்து பச்சை கத்திரி VNR காஞ்சின்னு சொல்லுறாங்க. இது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில், நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இது வந்து விலை கொஞ்சம் ஜாஸ்தி. மற்றதெல்லாம் உஜாலா, அதுக்கப்புறம் வரி கத்திரி, முள்ளு கத்திரிலாம் கொஞ்சம் ரேட்டு கம்மி. இது வந்து நல்லா ஓடுது, நல்லா பிக்கப்பு. அதனால நம்ம ரெகுலராக இதுதான் நட்டுனுக்குறோம். சரிங்களா? கத்திரி பார்த்தீங்கன்னாக்கா, கத்திரியோட ரகம் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பி சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. VNR காஞ்சி. சரிங்களா? பச்சை கத்திரி VNR காஞ்சி. சரிங்களா? இது மாதிரி நம்ம பூரா நட்டு கரெக்டாக இன்னிலேருந்து டேட்டை நோட் பண்ணிக்கின்னு கரெக்டாக 10 நாளில் ஒரு கொத்து கொத்தி எல்லாத்துக்கும் ஒரு டைம் வந்து நம்ம உரம் வைக்கணும். சரிங்களா? எப்பவுமே கத்திரிக்கு வந்து யூரியா போடக்கூடாது. சரிங்களா? யூரியா போடாமல் வேப்ப புண்ணாக்கு, பொட்டாசு, காம்ப்ளெக்ஸு, அதுக்கப்புறமா DAP, இது அதுக்கப்புறம் இதோட கூட வந்து CN boron அப்படின்னு ஒரு ஊட்டச்சத்து, இது அஞ்சையும் கலந்து நம்ம வந்து வைக்கணும். சரிங்களா? 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு டைம் ரெகுலராக நம்ம கத்திரி செடிக்கு வைக்கணும். 3-4 நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம மருந்து அடித்தாதான் கத்திரியில் நல்ல மகசூல் வரும், நல்லாவும் இருக்கும். இல்லைன்னா பூரா சொத்து வந்துடும், செடி வந்து அழுகல், வேறு அழுகல் நோயெல்லாம் வந்துடும். அதனால் வேறு அழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கலக்கிறோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஓகேவா? விவசாயத்தை காப்போம்.